Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க, அவங்களுடைய லவ் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, கேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, பழைய மாதிரி என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நபரை நினச்சிட்டே அழுதுகிட்டே தூங்காமல் இருக்கீங்க. அந்த நபர் இல்லாமல் உங்களால் இருக்க முடியல, அவங்க எப்படியாவது என்கிட்ட பேசிடணும், எப்படியாவது அவங்க என்ன பழைய மாதிரி லவ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் செய்யுங்க. யாரை நினச்சி இதை செய்கிறீங்களோ அந்த நபர் உங்களை தேடி வருவாங்க. பேசவே மாட்டேன், உங்களை பிடிக்கவே இல்லைன்னு சொன்ன நபர் இதை நீங்கள் செய்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் திரும்ப அவங்களுக்கு ஏற்படும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை ரிலேஷன்ஷிப்புக்காக மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஆசைப்பட்ட ஜாப் வேணும், நல்ல பணம் நீங்கள் சம்பாதிக்கணும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா வந்து டெவலப் ஆகணும், கார் வாங்கணும், வீடு வாங்கணும், இல்லை ஒன்றா ஒரு இடத்துக்கு வந்து நீங்கள் ட்ராவல் போகணுன்னு ஆசைப்படுறீங்க, கடன் இருக்குது, அந்த கடன் வந்து அடையணும், நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஜுவல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்துக்காக இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மெத்தடுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு ஏ ஃபோர் ஷீட் பேப்பர் தேவைப்படும். நீங்கள் ப்ளைன் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. நோட் பேப்பராக இருந்தால் கூட ஓகே தான். நீங்கள் எந்த டேயில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் தொடங்கலாம். ரிலேஷன்ஷிப்புக்காக இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. ஒன் சைடு லவ்வாக இருக்கட்டும், எக்ஸை திரும்ப அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்கீங்க, ஒன்று சேரணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த மாதிரி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் அல்லது பிங்க் கலர் பென் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பணத்தை ஈர்க்கணும், உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா போகணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கடன் எல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஆசைப்படுற மாதிரி ஜுவல் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வீடு வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ நீங்கள் வந்து க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு நல்லா வேலை வேணும்னு நினைக்கிறப்போ நீங்கள் வந்து ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடில் எந்த விதமான விரத முறைகள் கிடையாது. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை வந்து செய்யலாம். நீங்கள் இந்த மெத்தடை செய்ய போகிறப்போ நீங்கள் உங்களை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் மனம் வந்து அமைதியாக இருக்கணும். என்ன விஷயம் நீங்கள் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதில் முழு கவனம் உங்களுக்கு இருக்கணும். இந்த மெத்தடு வந்து பார்த்தீங்கன்னா three six nine method. காலையில் மூணு வாட்டி எழுத போகிறீங்க, மதியம் ஆறு வாட்டி எழுத போகிறீங்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒன்பது வாட்டி நீங்கள் எழுத போகிறீங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு வேளைகளில் வந்து நீங்கள் எழுதுவீங்க. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு நீங்கள் இதை வந்து எழுதணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் இதை செய்யுங்க.
உங்கள் மைண்டு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறமா நீங்கள் எழுத ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் எழுத போகிறீங்க அப்படின்னா யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. யாராவது எட்டி எட்டி பார்த்துருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்து எழுதினீங்கன்னா வேலை செய்யாது. இப்போ நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு எழுதுனீங்கன்னா மற்றவங்க பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதாதீங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துட்டு இதை நீங்கள் எழுதுங்க. காலையில் நீங்கள் மூணு வாட்டி எழுத போகிறீங்க. மூணு வாட்டி எழுதுகிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை முதல்ல சூஸ் பண்ணுங்கள். கரெக்டாக நீங்கள் ஃபோக்கஸ் வச்சு தான் இதை வந்து எழுதணும். நீங்கள் மூணு வாட்டி எழுதுகிறப்போ உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனை இருக்குது, அந்த நபர் திரும்ப வந்து சேரணும்னு நினைக்கிறப்போ அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் மூணு வாட்டி எழுதணும். நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. உங்களுக்கு நல்ல வேலை வேணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த கம்பெனியில் வேலை வேணும், எந்த மாதிரியான வேலை வேணும்னு நீங்கள் அந்த வேலையினுடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த கம்பெனியில் வேலை வேணுமோ அந்த கம்பெனியுடைய நேம் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு போலீஸ் ஆகணுமா, போலீஸ்ன்னு எழுதிக்கோங்க. ஆர்மியில் ஜாயின் பண்ணணுமா, ஆர்மின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இல்லை நல்லா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, அந்த பிஸ்னஸுடைய பேரை வந்து எழுதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுமோ அதனுடைய பேரை வந்து இங்கே நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் மணி அப்படின்னு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு கடன் வந்து அடையணும்னு நீங்கள் நினைக்கிறப்போ உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு வீடு வேணுமா, வீடுன்னு எழுதுங்க. நிலம் வாங்கணுமா, நிலம்னு எழுதிக்கோங்க. கார் வாங்கணுமா, என்ன கார் வேணுமோ அந்த காரோடைய பேரை வந்து எழுதுங்க. சரியா? இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. மூணு வாட்டி காலையில் எழுதணும். அதுக்கப்புறம் மதியம் நீங்கள் ஆறு வாட்டி எழுதணும். இந்த ஆறு வாட்டி எழுதுகிறப்போ உங்களுக்கு என்ன விஷயம் வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் அதில் எழுதணும். பிரபஞ்சத்திற்கு உணர்வுகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆசைப்பட்டதை வந்து கேட்கலாம், ஆனால் அதை அடைஞ்ச மாதிரி உணர்வுகள் மூலம் தான் நீங்கள் வெளிப்படுத்தணும். அந்த வைப்ரேஷனை வெளிப்படுத்தணும். நீங்கள் ஆசைப்பட்டது கிடைச்சா நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த சந்தோஷ உணர்வு நிலையோட இப்போ உங்களுக்கு விரும்பக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வேணும், அவங்களுடைய காதல் வேணும்னு ஆசைப்படுறீங்க. இன்று நான் விரும்பக்கூடிய என் காதலை அடைந்து விட்டேன், நன்றி அப்படின்னு எழுதிக்கோங்க. நீங்கள் ஆசைப்பட்ட ஜாப் வந்து கிடைச்ச மாதிரி எழுதணும். இன்று நான் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல சேலரியில் எனக்கு வேலை கிடைத்தது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா என்ன பிஸ்னஸோ அந்த பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னு இன்று என் பிஸ்னஸில் நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வருமானத்தையும் நான் பார்க்கிறேன். வீடு வாங்கணுமா, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வீடு வாங்கிட்டீங்க. அந்த உணர்வு நிலையோடு இன்று நான் ஆசைப்பட்ட வீட்டில் வசிக்கிறேன், இந்த வீட்டை எனக்கு சொந்தமாக்கி விட்டேன் அப்படின்னு எழுதிக்கோங்க. கார் வேணுமா, நீங்கள் நினச்ச மாதிரியே கார் வாங்கிட்டீங்க. இன்று நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னுடைய சொந்த காரில் நான் ட்ரைவ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் அதை ஃபீலோட அழகாக நீங்கள் எழுதுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி நீங்கள் எழுதுங்க. சரியா? எழுதி முடிச்சிருங்க. அடுத்து ஒன்பது முறை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி எழுதணும். இந்த ஒன்பது முறையும் வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நன்றியை தெரிவிக்கணும். நீங்கள் thank you universe னு எழுதிக்கோங்க. நன்றி பிரபஞ்சமே, நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு ஒன்பது முறை நீங்கள் எழுதணும். எழுதுகிறப்போ உணர்வு பூர்வமாக பிரபஞ்சத்திற்கு நீங்கள் நன்றியை தெரிவிங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் இதை எழுதணும். எழுதி முடிச்சதுக்கப்புறமா நைட்டு தூங்குறப்போ உங்கள் தலகாணிக்கு அடியில் அந்த பேப்பர் இருக்கட்டும். ஒன்பது நாட்கள் அப்படியே இருக்கட்டும். ஒன்பது நாட்கள் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா அந்த பேப்பரை எரிச்சிருங்க. சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் செஞ்சீங்களோ நிச்சயமாக அது உங்களுக்கு நடக்கும். ரொம்பவும் எளிமையான பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.